தற்போதைய அண்மைச் செய்தி, நீலகிரியில் கனமழை காரணமாக கல்லட்டி மலைப்பாதையில் பாறைகள் விழுந்து சாலை சேதமடைந்துள்ளதால் இரண்டாவது நாளாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. உதகையிலிருந்து மசினகுடி செல்லும் அனைத்து வாகனங்களும் கூடலூர் வழியாக செல்லுமாறு நெடுஞ்சாலைத்துறையினர் அறிவுறுத்தியிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் நீலகிரியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக கல்லட்டியிலிருந்து கல்லட்டி மலைப்பாதையில் இரண்டு ராட்சத பாறைகள் வந்து உருண்டு விழுந்தது. பின் அந்த அந்த பாறை விழுந்த சாலை வந்து பிளவு ஏற்பட்டதால் அந்த சாலையில் வந்து போக்குவரத்து வந்து தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. இது நேற்று மாலை நடந்த நிலையில் வந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து அங்கு விரைந்து சென்று தரத்தை ஆய்வு செய்தனர். ஆனால் அந்த சாலையில் ஏற்பட்டுள்ள விரிசல் மற்றும் பிளவு மிக மோசமாக இருந்ததால் கல்லட்டி மலைப்பாதை வந்து இருந்து இரண்டாவது நாளாகவும் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. இதனால் மசினகுடியிலிருந்து உதகைக்கும், உதகையிலிருந்து மசினகுடி, முதுமலை, மைசூர் போன்ற பகுதிகளுக்கும் செல்லும் போக்குவரத்து இப்போ தற்போது வந்து இரண்டு நாட்களாக முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து உதகையிலிருந்து மசினகுடி செல்லும் அனைத்து வாகனங்களும் கூடலூர் வழியாக அனுப்பி வைக்கப்படுகிறது. குறிப்பாக சாலையில் ஏற்பட்டுள்ள சேதங்கள் சரி செய்த பிறகு நாளை மீண்டும் வாகனங்கள் அனுமதிக்கக்கூடும் என நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து தெரிவித்துள்ளனர். தற்போது அந்த சாலையில் பிளவு ஏற்பட்டுள்ள பகுதியில் தற்போது அந்த நெடுஞ்சாலைத்துறையினர் பணிகளை வந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.